உங்கள் அனைவருக்கும் வணக்கம். பேசுவது கார்த்திக். இளம் எழுத்தாளரும் கவிஞருமான திரு கிருஷ் பாலா அவர்களுடைய பலவீனமான இதயம் புத்தகத்தை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இதற்கு முன்னாடி இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய சில முக்கியமான கவிதைகளை நம் பேசி காணொளியாக பதிவு செஞ்சு இந்த பக்கத்துல பதிவிட்டு இருக்கோம். அந்த காணொளியினுடைய லிங்கை இந்த காணொளியினுடைய கடைசி பக்கத்திலையும் டைட்டில் கார்டுலையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்கிற, மறக்காம அதையும் போய் பாருங்க. இந்த காணொளியில அடுத்த ரெண்டு கவிதைகளை நம்ம வாசிக்க போறோம். அதை பத்தி கலந்துரையாட போறோம். அதை பத்தி விமர்சனம் செய்ய போறோம். வாசிக்கிற கேளுங்க. Varumaiyin Kaalgal. ஒரு புத்தகம் வாங்குவதற்குள் புத்தக கடையிலேயே நின்று பல பக்கங்களை படித்து விடுகிறது வறுமையின் கால்கள். ஆக்சுவலா அந்த கவிதையை வாசித்து முடித்த பிறகு ஒரு புத்தக விரும்பியாக, புத்தகத்தை வாசிக்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வலராக எனக்குள்ள என்ன தோன்றிற்று அப்படின்னா, இதுவரைக்கும் நம்ம புத்தகங்களை விலை கொடுத்து வாங்கியதுண்டா அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்குள்ள எழுந்தது. ஏன் அப்படின்னா, பல போட்டிகளில் கலந்துக்கிறோம், வெற்றி பெறுறோம், இல்லைன்னா ஆறுதல் பரிசாவது வாங்குறோம், நிறைய நூலகங்களை பயன்படுத்துகிறோம். அப்படி இருக்கும்போது நாம் புத்தகங்களை விலை கொடுத்து வாங்குறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்குள்ள என்னை பார்த்து எழுந்தது. நான் இந்த ஆண்டினுடைய தொடக்கத்திலிருந்து எந்த ஒரு புத்தகத்தையும் விலை கொடுத்து வாங்கினேனா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரே ஒரு புத்தகம் முந்தா நேத்து வாங்கினேன். என் வாழ்க்கையில் ஒரு வண்ணத்து பூச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை புத்தகம், ஒரு இளம் எழுத்தாளர் எழுதிய ஒரு புத்தகத்தை நான் வாங்கினேன். இந்த வீடியோ நான் ஷூட் பண்ணிட்டு இருக்கேன் இல்லையா, இன்னைக்கு இந்த வீடியோக்கு அப்புறம் நான் போய் இரண்டு புத்தகங்களை வாங்க போறேன் அப்படிங்கறதுல ஒரு மன திருப்தி எனக்கு இருக்கிறது. அப்படி புத்தகங்களை வாங்கும் அளவிற்காவது ஒரு பொருள், அந்த காசு பணம் அப்படிங்கிறது இருக்கிறது அல்லவா? ஆனால் அந்த ஒரு நூறு ரூபாயோ ஒரு எண்பது ரூபாயோ இல்லாமல் ஒரு வறுமையின் கால்கள் ஒரு புத்தக விரும்பியாக இருக்கும் போது அது எப்படி அந்த புத்தகத்தை பார்க்கிறது, அது எப்படி அந்த புத்தகத்தை விரும்புகிறது, அது எப்படி அந்த புத்தகத்தை வாசிக்க நினைக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, என் கையில காசு இல்லை, ஆனா நான் புத்தகம் வாங்குவதற்காக கடைக்கு போயிருக்கேன். நான் ஆசைப்பட்ட புத்தகம் நான் வைத்திருக்கக்கூடிய கையில காசு வச்சிருக்கேன் இல்லையா, அந்த காசை விட ஒரு ஐம்பதோ நூறோ அதிகமா தான் இருக்கு. ஆனா அந்த விலையை பார்த்து என்னால் பிரமித்து போக முடிகிறது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல ஒரு பல பக்கங்கள், பத்து பக்கத்தையாவது நான் படிச்சுட்டு வெளியே வர்றேன் அப்படிங்கிற மாதிரி இந்த கவிதை சொல்லுது.
பெரும்பாலும் நூலகத்தை பயன்படுத்துபவர்களுக்கு இந்த கவிதையினுடைய அருமை புரிந்திருக்கும். வாங்க முடியாதவர்கள் நூலகத்தை பயன்படுத்துகிறார்கள். தன்னால் வாங்க இயலும் என்று இருக்கக்கூடிய வாசகர்கள் தாராளமாக அதை வாங்கி தன்னுடைய வீட்டில் உள்ள நூலகத்தை அழகுபடுத்துகிறார்கள், தன்னுடைய அறிவை செதுக்கிக் கொள்கிறார்கள், பெருக்கிக் கொள்கிறார்கள். அடுத்த கவிதையும் இந்த கவிதையினுடைய தொடர்ச்சியாகத்தான் இருக்கிறது. அடுத்த ஒரு படி மேலாக போய் புத்தக கடையில அந்த வறுமையின் கால்கள் என்ன செய்துவிடும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? பத்து பக்கம் வாசிக்கிறையா, பத்து பக்கம் வாசிட்டு சரி போதுன்னு மூடி வச்சுட்டு வந்துடுறோம். அப்படி இருக்கும்போது அந்த பத்து பக்கத்தை வாசிப்பதற்கு முன்னாக அந்த வறுமையின் கால்கள் எப்படிப்பட்ட ஒரு எண்ண ஓட்டங்களால் தன்னை கட்டுப்படுத்தி இருக்கும் அப்படின்றத அடுத்த கவிதை சொல்லுது. வாசிக்கிறேன், கேளுங்க. ஒவ்வொரு முறையும் புத்தக கடைக்கு போகும்போது பிடித்த புத்தகங்களை அனைத்தையும் வாங்க வேண்டும் என்ற பேராசை என்னை தொத்திக் கொள்கிறது. எப்படி ஒரு பலவீனமான உடலை கொண்ட பலவீனமான இதயத்தை கொண்டவருக்கு எளிதாக ஒரு தாக்கம் ஏற்பட்டு விட்டால் நோய் எப்படி தொற்றிக் கொள்கிறதோ அது போல இந்த புத்தக விரும்பிகளுக்கும் புத்தகத்தை தொடர்ந்து வாசிக்கக்கூடிய அந்த வாசகர்களுக்கும் ஒவ்வொரு தடவை கடைக்கு போகும்போதும் என்னுடைய பிடித்த புத்தகங்கள் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடணும் அப்படிங்கிற ஒரு பேராசை வந்து தொத்திக் கொள்கிறது. ஆனால் சட்டை பைக்குள் இருக்கும் ஓரிரு காசுகளை வைத்துக் கொண்டு நான் என்ன செய்வது? ஐயா, அந்த புக்கு நூத்தி ஐம்பது ரூபாயா, என்கிட்ட ஐம்பது ரூபா தான் இருக்கு, நான் நூறு ரூபாய்க்கு எங்க போவேன் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. பிடித்த புத்தகத்தின் விலை கேட்டு அதிர்ந்து போய் ஒவ்வொரு முறையும் ஏக்கத்துடனே வீடு திரும்புகிறேன். நான் வாங்கணும்னு ஆசைப்பட்டு போனேங்க, ஆனாலும் வாங்க முடியல அப்படிங்கிற ஒரு நிலையில ஒரு வாசகன், ஒரு புத்தக விரும்பி வெளியே வரும்போது அவனுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பாருங்க. இல்லைன்னா மணிக்கணக்காக நின்று குறைந்தது எப்படி பிடிச்ச புத்தகத்தை வாங்கத்தான் முடியல, அட்லீஸ்ட் ஒரு பத்து பக்கத்தையாவது நான் படிச்சுட்டு போறேன் அப்படிங்கிற மாதிரி நின்று குறைந்தது பத்து பக்கங்களாவது படித்து விட்டு ஆசைகளை அப்படியே மூடிவிட்டு ஏதோ ஒரு விலை குறைந்த புத்தகத்துடன் அந்த ஐம்பது ரூபா நான் என்ன வச்சிருக்கணும், அந்த ஐம்பது ரூபாய்க்கு என்ன புத்தகம் வருதோ நான் வாங்கிட்டு வர்றேன், வறுமையின் கால்களுக்கு ஆறுதல் சொல்லியபடி வீடு வந்து சேர்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நூலாசிரியர் முடிச்சிருப்பார். ஆக்சுவலா அந்த ரெண்டு கவிதையுமே புத்தகத்தை அதீதமாக நேசிக்கக்கூடிய அந்த வாசகர்களுக்கு தான்.
புத்தகத்தை எவன் ஒருவன் நண்பனாக கருதி தன் எங்கு சென்றாலும் தன்னோடு அதை வைத்துக் கொள்கிறானோ அப்படிப்பட்டவர்களுக்கான கவிதை தான் இந்த ரெண்டு கவிதையும், வறுமையின் கால்கள். இதுக்குத்தான் சொல்றோம், நிறைய புத்தகங்களை பரிசளியுங்கள். நிறைய புத்தகங்களை வாங்கி படித்து முடித்து விட்டால் உங்களுடைய வீட்டில் அதை அடுக்கி வைத்துக் கொள்ளுங்கள். அடிக்கடி அதை எடுத்து படித்து பாருங்கள். ஏதோ ஒரு பேச்சிற்கு கூட அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கருத்து உங்களுக்கு உதவும். முக்கியமாக வாய்ப்பு இருந்தா அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய தகவல்களை உங்களுடைய பேச்சை யார் ஆர்வமா கேட்கிறாங்களோ அவங்க கிட்ட அப்படியே ஒரு ஒரு மழைச்சாரல் மாதிரி தூவிட்டே போங்க. கண்டிப்பா புத்தகங்களை எல்லோருக்கும் பரிசளியுங்கள், வாசிப்பை தூண்டுங்கள். தொடர்ந்து இனி வரக்கூடிய காணொளிகளையும் இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய இன்னும் அற்புதமான கவிதைகளை நம்ம விமர்சிப்போம், வாசிப்போம். தொடர்ந்து இணைந்திருங்க. நன்றி. வாழ்க தமிழ்.